Hello hello
Hariharan புதல்வனான ஆதி கொண்ட என் பேரில் உரியதோ தமிழினாலே உகந்து நான் கதையாய் கூற கடகரி முகத்து வேதன்
சரி. அம்மா. சரி. சரி. கணபதி காப்பதாமே.
வெயிலில் தவங்கள் நின்ற அரக்கன் விரலால் தோண்ட வரம் வாங்கி செய்ய சிவனால் தனை விரட்டி திருமால் அருகே மகிழ்ந்து செல்ல தையல் வடிவாய் பெண் வேடம் கொண்டு சத்தியம் செய்து வரமளித்த ஐயன் வரலாறு தனை பாட
சரி. அம்மா. சரி. சரி. அம்மா. சரி. ஆணை முகவன் காப்பதாமே.
வெள்ளி கைலாச மலைதனிலே இந்த ஓலை கால் மண்டபத்தில் மகாதேவன் வலம் இருக்கு.
மலையேறி மண்டபத்தில் அருளிருக்கு
அங்கே பார்வதியாய் இடமிருந்தாள்.
இடமிருந்து
ஆணி பொன்னும் பலகையிலே
ஆணி பொண்ணு பழகையிலே
அரணாரும் அரசிருந்தார்.
ஆணி பொண்ணு பழகையிலே
ஆணி பொன்னும் பலகையிலே.
யாரனாரும் அரசியல்.
அதாவது மாணிக்க வெள்ளி கைலாச மலையில் பகவான் பார்வதி இரண்டு பேரும் சக்தியை சிவருமாகவே அரசரிக்கின்றார்கள்.
சரி. அம்மா. சரி.
இப்படி இவர்கள் அரசரிக்கக்கூடிய சமயம் அவர்களை புடை சொல்ந்து முப்பத்து முக்கோடி தெய்வான்கள், சங்கத்தான் சுமையத்தா தானவர்கள் வானவர்கள்,
அம்மா. சரி. நாற்பத்தி எண்ணாயிரம் விஷயல், வர்ணன் வாயு அக்னி என்று சொல்லக்கூடிய கோடான கோடி தேவக்கணங்கள் எல்லாம் என் பெருமானாகிய பரமனை புடை சூழ்ந்து அமர்ந்திருக்க
சிறப்புடனே சக்தியை சிவருமாக அரசரிக்கின்றார்கள்.
சரி.
இப்படி அரசரிக்க பாதாள உலகத்தை அரசாட்சி புரிந்து வருகின்றான் பிரம்மராட்சனாய வல்லரக்கன்.
அக சரி. சபாஸ்.
அவன் ஆட்சியிலே பாருங்கள், பன்னிரண்டு வருடம் மழை என்பது கிடையாது, பஞ்சம் ஏற்பட்டது.
சரி. அக
அங்கு இருக்கக்கூடிய மக்களிடத்தில் வரி பணம் விதித்தான். வரி கொடுக்க முடியாத சில அரசர்கள் வல்லரக்கனோடு எதிர்த்து சண்டையிட்டார்கள்.
சரி. அம்மா. அப்படி என்றால் பாருங்கள், சண்டையிட்டதோடு அல்லாமல் இந்த அரக்கனை ஓட ஓட விரட்டினார்கள்.
சரி.
பார்த்தான் பிரம்மராட்சதர், மறுபடியும் இந்த பாதாள உலகத்தை நாம் ஆட்சி செய்ய வேண்டும் என்று சொன்னால் இந்த சிற்றரசர்களை வெற்றி கொள்ள வேண்டும், வெற்றி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்மளால் மட்டும் முடியாது என்று சொல்லி என்ன நினைக்கின்றார்?
அம்மா ஈசனை கண்டு வரம் பெற வேண்டும் என்று சொல்லி வெள்ளி கைலாசமலைக்கு வருகின்றான்.
சரி. சரிதான்.
அங்கே வந்து பகவானை கண்டு தூண்டி விரலுக்கு தலையிருக்கும்படி வரம் கேட்டான்.
அம்மா. சபாஸ்.
ஈசன் அதன்படி வரம் கொடுத்தார்.
சரி.
தலமதில் உனதுடல் வினை பொடிபட தந்தேனை கேட்ட வரம் போ.
அம்மா. சபாஸ். இந்த ஒரு சொல் மட்டும் பாருங்க, இந்த அரக்கனுடைய செவிலி அப்படி ஓசை போல் கேட்டது.
வரம் வாங்கி புறப்பட்டான்.
சரி சரி.
வரக்கூடிய வழியிலே நாரதனுடைய சூழ்ச்சியினால் அங்கு நேரே வல்லரக்கன் மறுபடியும் கைலாச மலைக்கு வந்தான்.
ஆக சரிதான்.
ஈசனை சோதிக்க வேண்டும் என்று வந்தான் பாருங்கள்.
சரி.
இவனுக்கு பயந்து கைலாச மலை விட்டு வானவர் தானவர் அத்தனை பேரும் கைலாச மலை விட்டு ஓடினார்கள்.
அம்மா அம்மை உமையோடும் பாருங்கள், ஆண்டவனிடத்தில் சொல்லாமல் அரக்கனுக்கு பயந்து ஓடினார்கள்.
ஆதிசிவன் கைலாச மலையில் சாகாத சிவலிங்கமாக கைலாச மலை இருக்கவும் செய்தார்.
சரி. அம்மா
வல்லரக்கனை கொல்ல வேண்டும் என்று ஒரு மாயையாக வருகின்றார்.
சரி.
இந்த வல்லரக்கனை கொல்ல வேண்டும் என்று சொன்னால் அத்தான் என் பெருமாள் வர வேண்டும் என்று சொல்லி அவரை தேடி ஓடோடி வருகின்றார்.
சரிதான். அம்மா சரி.
என் பெருமாளாகிய மகாவிஷ்ணு அங்கே வட மதுராவதி பட்டணத்தை சேர்ந்த கம்சராஜனுடைய தங்கி தேவிகை வயிற்றே எட்டாவது குழந்தையாக பிறந்து அந்த இடத்தை வெட்டாவளி ஆக்கிவிட்டு ஆயர்பாடி பட்டணத்திலே அசோதை அம்மாளுக்கு செல்ல குழந்தையாக வளர்ந்து வந்தார்.
சரி. ஆமாம்மா. சரி. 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 சரிதான். சரிதான்.
அங்கே வார்கள் வளர்ந்து வரக்கூடிய சமயம் அட்டாகத்தி செய்கின்றார்.
அம்மா சரி.
இதை பார்த்தவுடனே அசோதை சொன்னார்கள், மகனே, நீ தந்தை செய்யக்கூடிய வேலையை பார்த்து வா.
என்ன சொல்கின்றார்கள்? என்னம்மா என்று சொன்ன உடனே பாருங்கள், எம்பெருமாள் கண்ணகி என்னும் கரையோரம் ஆற்றின் கரையோரமாக
ஆமா.
சரி.
ஆவினங்களை மேய்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் எம்பெருமாள்.
ஆமா.
அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் ஈசன் வல்லரக்கன் பயந்து ஓடோடி வந்தார்.
சரி. அம்மா
அதற்கு முன்னதாகவே அம்பிகை பார்வதி அண்ணா எனக்கு அபயம் என்று வந்தார்கள்.
சரி. பார்வதி ஒரு வருமானாக்கி அந்த காட்டுக்குள்ளே தன்னுடைய பக்கத்திலே நிறுத்திக் கொண்டார்கள்.
தெய்வான்களை பாருங்கள், தாரா வசுவாகவே அமரச் செய்தார்கள்.
அம்மா சரி.
ஈசனை கண்டபோது என் பெருமாள் பார்த்தார்.
சரி.
இன்று இந்த பகவானை எவ்விதமும் ஆளுமைக்கு செய்ய வேண்டும் என்று பார்க்கக்கூடிய சமயம் அந்த ஈசன் எப்படி வருகின்றார் பாருங்கள்.
சரி. சரிதான். எப்படி வருகின்றார்கள்?
வேத்த உடம்போடு சடைகிறீங்க, வேத்த உடம்போடு சடைகிறீங்க,
வேத்த உடம்போடு சடை விரித்த,
உடுத்த புலி தோலும் இடையவேலே, உடுத்த புலி தோலும் இடையவேலே,
ஆமா, வேத்த உடம்போடு சடை விரித்த, வேத்த உடம்போடு சடை விரித்த,
வேத்த உடம்பொடி சடைகிறீங்க
வீர புலித்தோலும் இடையகவே, வீர புலித்தோலும் இடையகவே,
பார்த்த கள்வருகே பயந்தவர், பார்த்த கள்வருகே
பயந்தவர் போல்
பார்த்த கல்வருக்கு பயந்தவர்
பறக்க பறக்கவே
பார்த்து கொள்வார், பார்த்து கொள்வார்.
பறக்க பறக்கவே பார்த்தே
ஆமா, பார்த்த கல்வருக்கு பயந்தவர்
பார்த்த
கல்வருக்கு பயந்தவர்
பார்த்த கள்வருக்கு பயந்தவர் போல்.
பறக்க பறக்கவை பார்த்து கொள்வார், பறக்க பறக்கவை பார்த்து கொள்வார்.
ஈசன் வல்லரக்கன் பயந்து அத்தானை தேடி ஓடோடி வருகின்றார்.
சரி.
வருவதை பார்த்தவர் என் பெருமாள் ஓடோடி சென்று அழைத்தார்.
அம்மா
அத்தான் வாருமை என்று அழைத்து என்னவென்று கேட்டபோது ஈசன் சொன்னார், வல்லரக்கனை உடனே சென்று தலையிறத்து வர வேண்டும் என்று சொல்ல பார்த்த இந்த என் பெருமாள் ஈசனை மாடுமைக்கு செய்தார்.
சரி. அம்மா சரி. அம்மா சரியா.
அரக்கனை கொண்டு வருகிறேன் என்று புறப்பட்டார்.
ஆகா.
வரும்போது பாருங்க, அழகான ஒரு பெண் கோலம் எடுத்து வருகின்றார்.
சரி.
அந்த பெண்ணை பார்த்தபோது இந்த வல்லரக்கன் ஈசனை மறந்தான், ஈசன் கொடுத்த வரத்தை மறந்தான்.
சரி, என்னுடைய அரண்மனைக்கு வா என்று சொல்லி அழைக்கவே பாருங்கள், என் பெருமாள் அழகாக ஒரு சத்தியம் கேட்கின்றார்கள்.
சரி, அதாவது தூண்டி விரலை எடுத்து இன்றிருந்து என் மனைவிக்கு உண்ண உணவு உடுக்க உடை எதுவும் கொடுப்பதற்கு தலை ஒரு முறை சுற்ற வேண்டும்.
சரி, அம்மா சரி, அம்மா
இரண்டாவது முறை என் மனைவிக்கு மன்னவன் இல்லை என்று சொல்லி இரண்டாவது முறை சுற்ற வேண்டும்.
சரி, சரி, அம்மா சரி
மூன்றாவது முறை என் உயிரை உனக்கே தத்தம் செய்தேன் என்று சொல்லி கழுத்தை சுற்றி வைத்தால் போதும், உங்கள் பிறகாலே வருவேன் என்று சொன்னபோது இந்த வல்லரக்கன் காதலின் அது மயக்கம் அடைந்தான்.
ஆஹா சரி, சரிதான், ஆமாம்மா.
கரைக்கடனாய் பகவான் கொடுத்த வரத்தை மறந்தான்.
சரி, சரிதான்.
பெண்ணை எது என்று சொல்லி தூண்டி வரலை எடுத்தான் பாருங்கள். என்னால வாருங்கள், மரணமுற்ற பொய்கள் ரெண்டும் அலை போல உயர்ந்திடவா பறவையினை பாராதே பாரடிய சத்தியத்தை.
என்னம்மா இல்லது வர்ணம் மலை போலே உயர்ந்திடம்மா, பறவையிலே பாராதே.